gkmani அவர்களே, நீ பெண்ணாகர தொகுதிக்குள்ள நீ எங்கேயுமே நடமாட முடியாது. விரட்டி விரட்டி அடிப்போம். நாங்க போட்ட பிச்சை எம்எல்ஏவை ஆக்குவதற்கு இந்த பெண்ணாகர தொகுதி நின்ற மக்கள் போட்ட பிச்சைடா உனக்கு. கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் மருத்துவர் சின்னையா லெட்டர் கொடுத்து கையெழுத்து போட்டாதான் செல்லும். வேற எந்த கொம்மனாலையும் அதை கொடுக்கவும் முடியாது. மருத்துவர் சின்னையா அவர்களே தலைவர்ல இருந்து எடுக்கவும் முடியாது.
ஸ்லீப்பர் செல்லு ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லுவாங்க. நம்ம கட்சியில இருபத்தைந்து ஆண்டுகளாக திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல் gkmani இருந்ததை நம்ம ஐயா இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா சின்னையா கண்டுபிடிச்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில இருபத்தைந்து ஆண்டுகளாக இருந்ததனுடைய விளைவு ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சீங்க. ஆனா நீங்களும் உங்க அப்பனும் பிள்ளையும் ஒற்றுமையா இருக்கணும். நீங்க வந்து கோடியா இருந்து குடிக்கெடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, மருத்துவர் ஐயாவுடைய குடும்பத்தை ரெண்டா பிரிக்கலாமா? இந்த ரெண்டரை கோடி வன்னியர்களுடைய சாபம் gkmani அவர்களுடைய குடும்பத்தை சும்மா விடுமா? மறுபடியும் இந்த தொகுதிக்குள்ள நான் அந்த கட்சின்னு சொல்லிட்டு வந்தா உள்ள விடுவீங்களா?
gkmani அவர்களே, லைக்கா நிறுவனத்துக்கு ஆயிரம் கோடி சொத்து எப்படி வந்தது? தாடி வளர்த்துக் கொண்டு இந்த மண்ணுக்கு வந்த நீ இன்றைக்கு ஆயிரம் கோடி சொத்து எப்படி சம்பாதித்தாய்?
சட்டமன்றத்தில் நீ என்ன பேசுற? பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதி பேர் வைக்க சொல்லி கேட்கிற. ஆனால் எங்கள் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை குடு என்று என்னைக்காவது நீ கேட்டது உண்டா? இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகி gkmani இருக்கும் நாளை எப்படி சூரசம்சாரம் தீபாவளி கொண்டாடுகிறோமோ அதை போல நீ இறக்கிற நாளை இந்த வன்னியர் சமுதாயம் கொண்டாடும் கொண்டாடும்.
தியாக செம்மல், நீங்க செய்த தியாகங்களை பார்த்தாயா? குடியை கெடுத்து, குடும்பத்தை கெடுத்து, குட்டைச்செவராக்கி எப்பேற்பட்ட குடும்பத்தை ஒரு பொங்கல் ஆனா இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இந்தியாவிலே கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு சுக்கு நூறாக்கிய வரலாறு உன்னை என்னைக்கு மன்னிக்காது.